السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين وبعد. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சஃப்லுடைய முக்கியமான ஒரு ஒழுங்கு பற்றி இங்கே நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இதிலே இங்கே கவனித்தீர்கள் என்றால் இரண்டு பக்கமும் சஃபிலே மாணவர்கள் நிற்கிறார்கள். அதிலே நடுவிலே தூண் இருக்கிறது. இதோ அந்த தூண் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். எனவே இந்த சஃப்புக்கு இடைஞ்சலாக, அதாவது அந்த சஃப்பை துண்டிக்கக்கூடிய அமைப்பில் இந்த தூண் இருக்கிறது. எனவே தூண் இருந்தால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் வசலஹுல்லா வசலஹுல்லா, யாராவது சஃப்லே சேர்ந்து நிற்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் சேர்த்துக் கொள்கிறான். யார் சஃப்பை துண்டித்து நிற்கிறார்களோ, அதாவது இடைவெளி விட்டு நிற்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் துண்டித்து விட்டான் என்ற செய்தியை ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த செய்தியை சஹீஹ் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல இன்னொரு செய்தியை நாம் பார்க்கிறோம். சஃப்லே நிற்கின்ற பொழுது சஹாபாக்களுடைய காலத்தில், நபிகளாருடைய காலத்தில் தூணுக்கு இடைவெளி விட்டு நிற்கக்கூடியவர்களை சஹாபாக்கள் துரத்தி விடுவார்கள் என்ற அந்த செய்தியை நாம் பார்க்கின்றோம். எனவே இப்படி தூண் இடை வைத்து சஃப்லே நிற்பது தவறானது. சில அறிஞர்களுடைய கருத்து பிரகாரம் அது மக்ரூஹானது. இந்த ஹதீசுகளை எல்லாம் வைத்து மக்ரூஹ் என்ற கருத்தை சொல்கிறார்கள். அப்ப சஃப்லே நாங்கள் நிற்கின்ற பொழுது தூணை இடைவெளியாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. தூணுக்கு முன்னாலோ அல்லது தூணுக்கு பின்னாலோ நாங்கள் சஃப்பை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் சரியான முறையாக இருக்கிறது. நான் இரண்டாவது முறையை உங்களுக்கு காட்டுகிறேன். அதாவது இப்போ பாருங்க, தூணை பின்னுக்காக்கி இந்த சஃப் வந்து சஃப்பை நாங்கள் முன்னாக்கி இருக்கின்றோம். இப்படி அந்த தூண் இருக்குமாக இருந்தால், பள்ளி வாயிலே தூண் இருக்குமாக இருந்தால் சஃப்புக்கு அந்த தூணுக்கு முன்னால் நிற்க வேண்டும். அப்பொழுது அந்த இடைவெளி வர மாட்டாது, சஃப்புகளுக்கு இடையிலே இடைவெளி வர மாட்டாது. ஹதீஸ்களில் சொல்லப்பட்ட பிரகாரம் தோளோடு தோள் சேர்த்து காலோடு கால் சேர்த்து நாங்கள் நிற்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் பெறலாம். எனவே நாங்கள் தூணுக்கு முன்னால் தூணை பின்னாக்கி நாங்கள் முன்னுக்காக்கி நின்று கொள்ள வேண்டும். இது ஒரு முறை. இன்னொரு முறையை காட்டுகிறேன். இப்பொழுதாக கவனியுங்கள். இப்ப தூணை முன்னுக்கு ஆக்கிவிட்டு இப்பொழுது அவர்கள் பின்னாகி சஃபிலே நிற்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு இடைவெளியிலே தூண் இல்லை. இப்பொழுது தூண் இருந்தாலும் தூணுக்கு பின்னே அவர்கள் நிற்கிறார்கள், அல்லது தூணுக்கு முன் அவர்கள் நின்று காட்டிய பிரகாரம் நிற்க வேண்டும். தூணோடு சேர்ந்து நிற்கின்ற பொழுது அந்த சஃப் இடைவெளி ஏற்படும், அந்த சஃப் வந்து துண்டிப்பாகிவிடும் என்பதனால் நாங்கள் தூணை விட்டுத்தான் நிற்க வேண்டும். அதுதான் சரியான நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்ந்து நில்லுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டளைக்கான சரியான பொருளாகும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்ததாக சில நேரங்களில் பள்ளிவாயில் நிறைந்து ஆக்கள் கூடுதலாக வருகின்ற நேரத்தில் ஹாஜா ஒரு தேவை இருக்கிறது அல்ல லரூரா நிர்பந்தம் இருக்கின்ற போது மட்டும்தான் நாங்கள் தூணோடு சஃப் அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் தூணை தள்ளி நான் சொன்னது போல ஒன்று தூணை முன்னுக்காக்கி கொள்ள வேண்டும் அல்லது தூணை பின்னுக்காக்கி கொள்ள வேண்டும். நபிகளாருடைய சில ஹதீசுகளிலே தூண்களை நோக்கி சஹாபாக்கள் விரைந்து வருவார்கள். எதற்காக? பள்ளி வாயிலே அந்த சுத்துரா வைத்துக் கொள்ள வேண்டும், தடுப்பு, தொழுகைக்காண்டி ஒரு தடுப்பு வைக்க வேண்டும். தொழுவதற்கு முன்னால் தனக்கு தடுப்புக்காக வேண்டி அந்த தூணை நோக்கி வேகமாக வருவார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. அப்போ நபிகளாருடைய காலத்திலும் அந்த பள்ளிவாயிலுக்குள் தூண் இருந்திருக்கிறது. அதே போன்று சுமாமா பின் அசால் என்று சொல்லக்கூடியவர் பள்ளிவாயில் தூணிலே கட்டப்பட்டிருந்தார் என்ற ஹதீஸில் வருகிறது. எனவே இதை பார்க்கின்ற பொழுது பள்ளிவாயில் தூண் இருந்திருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் தூண் இருந்தாலும் சஃப்புகளை துண்டித்துக் கொள்ளாமல் நேராக நிற்கின்ற இந்த நான் இப்பொழுது காட்டியிருக்கின்ற இரண்டு முறையை கடைபிடித்து மூன்றாவது அந்த முறை ஆரம்பத்தில் காட்டிய அந்த முறையை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். நிர்பந்தமான நிலையில் ஆட்கள் அதிகமாக இருந்து கட்டாயம் தூணை சேர்த்தால் தான் நிற்க முடியும் என்ற நிலை இருந்தால் நிர்பந்தமோ அல்லது ஹாஜா தேவையதா இருக்குமாக இருந்தால் அப்படி செய்து கொண்டால் குற்றமில்லை. அப்படி இல்லை என்றால் நாங்கள் சஃப்பை தூணோடு இணைத்து நிற்பதுங்கிறது மக்ரூஹான காரியம் என்ற செய்தியை மேற்படி நான் சொன்ன அந்த ஹதீஸ்களை வைத்து அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இதை கடைபிடியுங்கள், சஃபிலே ஒழுங்காக நில்லுங்கள், அல்லாஹ்வுடைய அருளை பெறுங்கள். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.